அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள 70லேருந்து 75% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. 20லேருந்து 25% தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். இன்னைக்கு நாம பணவியல் பொருளாதாரம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில சில பொருளாதார பாடப்புத்தக குறிப்புகளை வச்சு தான் இதை பேச போறோம். பணம் எப்படி உருவாச்சு, அதோட வேலை என்ன, அப்புறம் இந்த பணவீக்கம்னா என்ன, ஏன் வருது, அதை எப்படி சரி பண்றது, பொருளாதாரம் சில சமயம் நல்லா இருக்கு, சில சமயம் டல்லா இருக்குன்னு சொல்றோமே, அந்த வணிக சுழற்சி, இதெல்லாம் பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம அலசல். தொடங்குறதுக்கு முன்னாடி மில்டன் ஃப்ரீட்மன் சொன்ன ஒரு விஷயம், பணவீக்கம் என்பது சட்டமிடப்படாத வரி விதிப்பு. இதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே கேளுங்க. வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. பணம் இல்லாம இன்னைக்கு எதுவுமே இல்ல, அது உண்மைதான். ஆனா இந்த பணம், அப்புறம் இந்த பணவீக்கம், இதெல்லாம் சரியா புரியலன்னா பொருளாதாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். பணம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா கேட்டா, எதையாவது வாங்க, விற்க, இல்ல கடன் அடைக்க, இதுக்கு நம்ம பயன்படுத்துற எல்லாரும் ஏத்துக்கிற ஒரு விஷயம் இல்லையா?
கரெக்ட். வாக்கர் ரொம்ப சிம்பிளா சொன்னார், பணம் எதை செய்யுதோ அதுவே பணம். கிரௌதர் இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றாரு, ஒரு பரிவர்த்தனை கருவி, அப்புறம் மதிப்பை அளக்கிறது, சேமிக்கிறது, இந்த வேலைகளை செய்யறது தான் பணம்னு.
ஆமா, முன்னாடி இந்த பண்டமாற்று முறை, பார்ட்டர் சிஸ்டம் இருந்தப்போ ஒரு பொதுவான கருவி இல்ல. ஒரு மூட்டை அரிசிக்கு பதிலா 2 ஆடு இப்படி மாத்திக்கிட்டாங்க. ஆனா இதுல எவ்வளோ சிக்கல் இருந்திருக்கும். உங்களுக்கு ஆடு வேணும், என்கிட்ட அரிசி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா எனக்கு அரிசி வேண்டாம், பருப்பு வேணும்னு என்ன பண்றது?
ஆமா ஆமா, அதுதான் தேவைகளின் இருமுனை பொருத்தம் இல்லாம போறது பெரிய பிரச்சனை அது. இதனாலதான் உப்பு, தோல், சில சமயம் ஷிப்பி கூட பணமா பயன்பாட்டுக்கு வந்தது. அதுக்கு பேரு பண்ட பணம். ஆனா அதையும் தூக்கிட்டு போறது, சேமிக்கிறது, பிரிக்கிறது எல்லாம் கஷ்டம் இல்லையா? அதுக்கப்புறம்தான் தங்கம், வெள்ளி மாதிரி உலோகங்கள் வந்துச்சு. Metallic standard. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த நாணயத்துல இருக்கிற உலோகத்தோட மதிப்பு நாணயத்தோட முகமதிப்புக்கு சமமா இருக்கும்.
ஓஹோ, அப்போ அதுக்கப்புறம் வந்ததுதான் நாம இப்போ பயன்படுத்துற காகித பணம், பேப்பர் கரன்சி. இதுக்கு பின்னாடி தங்கம் எதுவும் இல்லையே, அரசாங்கம் சொல்றதால இது பணம், அப்படிதானே?
ஆமா, கரெக்ட். அதனாலதான் இத கட்டளை பணம், அதாவது ஃபியாட் மணின்னு சொல்றோம். இதோட மதிப்பு அரசு மேலையும் மத்திய வங்கி மேலையும் நாம வச்சிருக்கிற நம்பிக்கை தான். அதுக்கு உள்ளார்ந்த மதிப்பு கிடையாது. இத மத்திய வங்கி கட்டுப்படுத்துறதால நிர்வகிக்கப்படும் பணத்திட்டம்னு சொல்லலாம்.
இப்போ அடுத்த கட்டமா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுன்னு வந்துடுச்சு. நெகிழி பணம், பிளாஸ்டிக் மணி.
இப்போ இன்னும் ஒரு படி மேல போய் பிட்காயின் மாதிரி மெய்நிகர பணம், கிரிப்டோ கரன்சி பத்தியும் பேசுறோம். இதுல மத்திய வங்கியோட கட்டுப்பாடு இல்லைங்கிறது
ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமாவும் இருக்குல்ல.
உண்மைதான். கிரிப்டோ கரன்சிகள் இன்னும் பரிணாம வளர்ச்சியில தான் இருக்கு. அது இன்னும் முழுசா நிலைப்படல. அதோட ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பு, அப்புறம் அந்த சட்ட ஒழுங்குமுறைகளை பத்தி நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா பணம்ங்கிற விஷயம் எப்படி தேவைக்கேற்ப மாறிக்கிட்டே வந்திருக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
ஆக பணம்னா சும்மா ஒரு காகிதம் இல்ல, அது ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சியோட முடிவு. சரி, இப்போ பணத்தோட வேலைகள் என்னென்னு கொஞ்சம் பார்க்கலாமா? முதல் நிலை, இரண்டாம் நிலைன்னு பிரிச்சிருக்காங்களே. ஆமா, முதல் நிலை பணிகள் தான் ரொம்ப அடிப்படை. ஒன்னு, பரிமாற்ற கருவி, மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். பண்டமாற்று முறையோட பெரிய சிக்கல் இதனால தீர்ந்தது. எதை வேணாலும் கொடுத்து வாங்கிக்கலாம். ரெண்டாவது, மதிப்பின் அளவுகோல், மெஷர் ஆஃப் வேல்யூ. ஒரு பேனா 10 ரூபா, ஒரு புத்தகம் 100 ரூபாய்னு சொன்னா ரெண்டோட மதிப்பையும் ஒப்பிட முடியுதில்ல. அதுக்கு பணம் உதவுது. எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான அளவுகோல் மாதிரி.
ஓகே. அப்போ இரண்டாம் நிலை பணிகள், இது முதல் நிலையை சார்ந்திருக்குமா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். ஒன்னு, மதிப்பின் நிலைக்கலன், ஸ்டோர் ஆஃப் வேல்யூ. சம்பாதிக்கிறத பணமா சேர்த்து வச்சு அப்புறமா பயன்படுத்திக்க முடியுது. காய்கறி மாதிரி கெட்டு போகாது. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்னது?
பணவீக்கம் வந்தா சேமிச்ச பணத்தோட மதிப்பு குறைஞ்சிடுமே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வேற என்ன இரண்டாம் நிலை பணிகள் இருக்கு?
அடுத்தது வருங்கால செலுத்துதல்களுக்கான அடிப்படை, ஸ்டாண்டர்ட் ஆஃப் டிஃபர்ட் பேமெண்ட்ஸ். கடன் வாங்குறதும் கொடுக்கறதும் பணத்தால ரொம்ப சுலபமாயிடுச்சு. நாளைக்கு திருப்பி தர தொகைய இன்னைக்கே பணத்துல பேசி முடிவு பண்ணிக்கலாம். அப்புறம் வாங்கும் திறனை மாற்றிக்கொள்ளும் கருவி, means of transferring purchasing power. சென்னையில இருக்கிற சொத்தை வித்துட்டு அந்த பணத்தை வச்சு டெல்லியில சொத்து வாங்க முடியுது. பணத்தால வாங்கும் சக்திய ஈஸியா இடத்துக்கிடம் மாத்தலாம்.
ஓ, துணைப்பணிகள், இதர பணிகள்னு இன்னும் சிலதும் இருக்கு போல. அத பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா? இது பொருளாதாரம் இன்னும் சிக்கலாகும் போது பணத்தோட பங்கு எவ்வளவு முக்கியம்னு காட்டுதா?
நிச்சயமா. இந்த துணைப்பணிகள் பொருளாதாரத்தோட மிஷினுக்கு எண்ணெய் போடுற மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். உதாரணமா பேங்க் கடன் முறைக்கு பணம் தான் அடிப்படை. நாட்டு வருமானத்தை எப்படி கூலி, வட்டி, லாபம்னு பிரிச்சு கொடுக்கறது பணமா இருந்தாதான் சுலபம். நுகர்வோர் எதுக்கு அதிகமா செலவு பண்ணணும், உற்பத்தியாளர் எதை அதிகமா உற்பத்தி பண்ணணும்னு முடிவெடுக்கவும் பணம் உதவுது. மூலதனத்தோட மிக நீர்மையான வடிவம் பணம்தான். அதாவது ஈஸியா வேற சொத்தா மாத்திக்கலாம். இது போக கம்பெனிகள் கையிருப்பு வச்சுக்கிறது, எதை வேணாலும் வாங்க உதவுறதுன்னு இன்னும் பல வேலைகள் இருக்கு.
அப்பா, பணத்தோட வேலை சாதாரணமானது இல்ல போல. சரி, அடுத்த கேள்வி. நாட்டுல எவ்வளவு பணம் இருக்குங்கிறது பண அளிப்பு, மணி சப்ளை. இது எப்படி அளக்குறாங்க? M1, M2, M3, M4னு சொல்றாங்களே, அது என்னது?
பண அளிப்புனா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நாட்டுல புழக்கத்துல இருக்கிற மொத்த பணம்.
இத ரிசர்வ் வங்கி RBI தான் அளக்குது. M1, M2, M3, M4ங்கிறது பணத்தோட நீர்மைத்தன்மை, அதாவது லிக்விடிட்டி.
நீர்மைத்தன்மையா அப்படின்னா?
எவ்வளவு சுலபமா அதை செலவுக்கு பயன்படுத்த முடியுங்கிற அடிப்படையில வகைப்படுத்துறது.
ஓ, அப்படியா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
M1ங்கிறது நம்ம கையில இருக்கிற கரன்சி நோட்டு, நாணயங்கள். அப்புறம் பேங்க்ல நாம கேக்கும்போது உடனடியா எடுக்கக்கூடிய கரண்ட் அக்கவுண்ட், சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல இருக்கிற பணம், டிமாண்ட் டெபாசிட். இதுதான் ரொம்ப சுலபமா செலவு செய்யக்கூடிய பணம், அதாவது அதிக நீர்மைத்தன்மை கொண்டது. M2ல M1 கூட போஸ்ட் ஆபீஸ் சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல இருக்கிற பணமும் சேரும்.
சரி, M3, M4 அதை ஏன் பரந்த நிலை பணம், அதாவது பிராட் மணின்னு சொல்றாங்க?
M3ல M1 கூட பேங்க்ல இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி கால வைப்புகளும் சேரும், டைம் டெபாசிட்ஸ். இத உடனடியா எடுக்க முடியாது இல்லையா? அதனால இது M1 விட கொஞ்சம் குறைவான நீர்மைத்தன்மை கொண்டது.
சரிதான்.
M4ல M3 கூட போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற எல்லா டெபாசிட்டுகளும் சேரும், NSC தவிர்த்து. இதுதான் குறைஞ்ச நீர்மைத்தன்மை கொண்டது. அதனால M1ல இருந்து M4க்கு போக போக பணத்தோட வரையறை விரிவாகிட்டே போகுது. அது பரந்த நிலை. ஆனா அதை செலவு செய்யற வேகம், அதாவது நீர்மைத்தன்மை குறையுது. பொதுவா RBI வந்து M3 தான் பண அளிப்போட முக்கிய அளவீடா பயன்படுத்துது.
ஓஹோ, இந்த பண அளிப்பு எதை பொறுத்து மாறுது? CRR, SLRன்னு சில வார்த்தைகள்லாம் கேட்ட மாதிரி இருக்கே.
ஆமா, CRRனா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. வங்கிகள் தங்களுடைய டெபாசிட்ல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை RBI கிட்ட ரொக்கமா வச்சிருக்கணும். SLRனா ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. வங்கிகள் தங்களுடைய டெபாசிட்ல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தங்கம், அரசாங்க பத்திரம் மாதிரி சில சொத்துக்களா வச்சிருக்கணும். இந்த விகிதங்களை RBI மாத்துறது மூலமா வங்கிகள் எவ்வளவு கடன் கொடுக்கலாங்கிறத கட்டுப்படுத்த முடியும். இது பண அளிப்பை நேரடியா பாதிக்கும்.
ஓகே, இப்போ பணத்தோட அளவுக்கும் அதோட மதிப்புக்கும் என்ன சம்பந்தம்? இர்விங் ஃபிஷரோட MV is equal to PTன்னு ஒரு சமன்பாடு இருக்கே, அது என்ன சொல்லுது?
அது பண அளவு கோட்பாடு, குவான்டிட்டி தியரி ஆஃப் மணி. இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. MV is equal to PTல Mங்கிறது பணத்தோட அளவு, எவ்வளோ பணம் இருக்குன்னு. Vங்கிறது பணத்தோட சுழற்சி வேகம், அதாவது ஒரு ரூபா ஒரு வருஷத்துல எத்தனை தடவை கைமாறுது. Pங்கிறது பொதுவான விலைவாசி, பிரைஸ் லெவல். Tங்கிறது மொத்த வியாபாரம் அல்லது பரிவர்த்தனைகளின் அளவு.
இது என்ன சொல்ல வருது? சிம்பிளா சொன்னா, பணம் அதிகமானா விலைவாசி ஏறுமா?
ஆமா, ஃபிஷர் என்ன சொல்றாருன்னா, பணத்தோட சுழற்சி வேகமும் வி, வியாபார அளவும் டி குறுகிய காலத்துல பெருசா மாறாதுன்னு வச்சுக்கிட்டா, நீங்க பணத்தோட அளவை எம் அதிகமாக்குனீங்கன்னா விலைவாசி பி நேர்விகிதத்துல அதிகமாகும். அதாவது நிறைய பணத்தை அச்சிட்டா பொருட்களோட விலை ஏறும், பணத்தோட மதிப்பு, அதோட வாங்கும் சக்தி குறைஞ்சிரும். ரொம்ப சிம்பிளா சொன்னா, அளவுக்கு மிஞ்சின பணம் பணவீக்கத்தை உருவாக்கும்.
ஆனா வியும் டீயும் எப்பவுமே மாறாம இருக்குமா? அது கொஞ்சம் சந்தேகம்தான் இல்லையா? கேம்பிரிட்ஜ் அணுகுமுறைன்னு இன்னொன்னு இருக்கே.
ஆமா ஆமா, ஃபிஷரோட எடுகோள்கள் விமர்சனத்துக்கு உள்ளானதுதான், அது உண்மை. கேம்பிரிட்ஜ் பொருளாதார அறிஞர்கள் மார்ஷல், கீன்ஸ் போன்றவங்க என்ன கேட்டாங்கன்னா, மக்கள் ஏன் பணத்தை கையில வச்சுக்க விரும்புறாங்க, பணத்துக்கான தேவை, டிமாண்ட் ஃபார் மணி என்னன்னு பார்த்தாங்க. அவங்க வருமானத்துல ஒரு பகுதிய ரொக்கமா வச்சுக்க விரும்புறாங்க. அந்த தேவை மாறும்போது பணத்தோட மதிப்பும் மாறும்னு சொன்னாங்க. ரெண்டு அணுகுமுறையுமே பண அளவுக்கும் விலைவாசிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னாலும், கேம்பிரிட்ஜ் அணுகுமுறை பணத்தை கையில வச்சுக்க விரும்புற மக்களோட மனநிலைக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
இந்த பண அளவு, விலைவாசி உயர்வு இதெல்லாம் நம்மள நேரா பணவீக்கம்ங்கிற பிரச்சனைக்கு கூட்டிகிட்டு வருது. பணவீக்கம், இன்ஃப்ளேஷன், இதை தான் இன்னைக்கு நிறைய பேர் பேசுற பயப்படுற விஷயம். விலைவாசி தொடர்ந்து ஏறிக்கிட்டே போறது, பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. கால்பன் சொன்ன மாதிரி குறைஞ்ச பொருளை வாங்க நிறைய பணம் துறக்கிற நிலை தானே இது.
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. சும்மா ஒரு தடவை விலை ஏறினா அது பணவீக்கம் இல்ல. தொடர்ச்சியா கணிசமா விலைவாசி உயரணும், அப்பதான் அது பணவீக்கம். இதோட வேகத்தை வச்சு 4 வகையா பிரிக்கலாம். தவழும் பணவீக்கம், கிரீப்பிங் இன்ஃப்ளேஷன், ரொம்ப மெதுவா ஏறும், வருஷத்துக்கு 3% குறைவா. இது ஓரளவுக்கு நல்லதுன்னு கூட சில பேர் சொல்வாங்க, பொருளாதாரத்துக்கு ஒரு சின்ன உந்துதல் மாதிரி. அடுத்தது நடக்கும் பணவீக்கம், வாக்கிங் இன்ஃப்ளேஷன். இது கொஞ்சம் வேகம், 3ல இருந்து 9% வரைக்கும். இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி, கவனமா இருக்கணும்.
ஓடும் பணவீக்கம், தாவும் பணவீக்கம்னா அப்போ நிலைமை ரொம்ப மோசமா?
ஆமா, ரொம்பவே மோசம். ஓடும் பணவீக்கம் 10ல இருந்து 20% வரை போகும். இதுவே பெரிய பிரச்சனை தான். ஆனா தாவும் பணவீக்கம், அதாவது கேலப்பிங் அல்லது ஹைப்பர் இன்ஃப்ளேஷன், இது கட்டுக்கடங்காத நிலை. 20%, 100%, ஏன் ஆயிரக்கணக்கான சதவீதம் கூட விலைவாசி ஏறும். 2007ல ஜிம்பாப்வேல வருஷ பணவீக்கம் 3714%ன்னு சொல்றாங்க.
அப்பா, நினைச்சு பார்க்கவே முடியல.
ஆமா, பொருளாதாரம் மொத்தமா சீர்கொழிஞ்சிடும் அந்த மாதிரி நிலைமையில.
கடவுளே, இந்த பணவீக்கம் ஏன் வருது? ரெண்டு முக்கிய காரணம் சொல்றாங்க. தேவை இழுப்பு, இன்னொன்னு செலவு உந்து. அப்படின்னா என்ன?
தேவை இழுப்பு பணவீக்கம்னா பொருள்கள் சேவைகளோட மொத்த தேவை, அதாவது அக்ரிகேட் டிமாண்ட், அது மொத்த அளிப்ப அக்ரிகேட் சப்ளையை விட அதிகமாறுது. அதாவது உற்பத்தி பண்றதை விட மக்கள் அதிகமா வாங்க நினைக்கிறாங்க. கையில நிறைய பணம் இருக்கு, ஆனா வாங்க பொருள் கம்மியா இருக்குன்னா அப்போ என்ன ஆகும்? விலை ஏறும் தானே?
ஆமா.
அரசாங்கம் நிறைய செலவு பண்றது, ஏற்றுமதி அதிகமாகிறது, மக்கள் நிறைய செலவு பண்றது, இதெல்லாம் தேவை இழுப்பு பணவீக்கத்துக்கு காரணம்.
சரி, செலவு உந்து பணவீக்கம்னா?
இது உற்பத்தி செலவு அதிகமாகறதால வருது. பெட்ரோல், டீசல் விலை ஏறுறது, தொழிலாளர் சம்பளம் கூடுறது, மூலப்பொருள் விலை ஏறுறது, இந்த மாதிரி காரணங்களால உற்பத்தி செலவு அதிகமாகும். அப்போ கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்க? பொருளோட விலையும் ஏத்துவாங்க. இதுதான் செலவு உந்து பணவீக்கம். சில சமயம் சம்பளம் ஏறினதால விலை ஏறுது, விலை ஏறுறதால மறுபடி சம்பளம் ஏத்த சொல்றாங்கன்னு ஒரு சுழற்சி கூட உருவாகலாம். அதுக்கு வேஜ் பிரைஸ் ஸ்பைரல்னு பேரு.
ஓ, இது தவிர அரசாங்கம் நிறைய பணத்தை அச்சிடுறது, வங்கிகள் ரொம்ப சுலபமா கடன் கொடுக்கறது, GST மாதிரி வரிகள் அதிகமாகிறது, இது மாதிரி இன்னும் சில காரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா ஆமா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பண அளிப்பு உயர்வு, மக்கள் கிட்ட செலவு செய்யற வருமானம் டிஸ்போசபிள் இன்கம் அதிகமானது, அரசாங்க செலவுகள், கருப்பு பணம், உலக அளவுல ஏற்படுற விலை மாற்றங்கள்னு பல காரணங்களோட ஒரு கலவைதான் பணவீக்கத்துக்கு காரணம்னு சொல்லலாம்.
இதோட விளைவுகள் எப்படி இருக்கும்? இது பொருளாதாரத்துல யார பாதிக்கும், யாருக்கு லாபம் கொடுக்கும்?
பணவீக்கத்தோட விளைவை ரெண்டு விதமா பார்க்கலாம். உற்பத்தி மேல எப்படி பாதிப்பு ஏற்படுத்துது, அப்புறம் பகிர்வு மேல எப்படி பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு. உற்பத்திக்கு மிதமான பணவீக்கம் கொஞ்சம் ஊக்கமா இருக்கலாம். லாபம் வரும்னு முதலீடு செய்வாங்க. ஆனா அதிகமான பணவீக்கம் வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கிடும். சேமிப்பை குறைச்சிடும், முதலீட்டை பாதிக்கும், பதுக்கல், ஊக வணிகம் அதாவது ஸ்பெக்குலேஷன் இதெல்லாம் அதிகமாகும்.
பகிர்வு மேல எப்படி பாதிப்பு இருக்கும்? இதுதான் சாதாரண மக்களை, மிடில் கிளாஸ் மக்களை அதிகமா பாதிக்குதோ?
ஆமா, நிச்சயமா. பணவீக்கம் சிலரை சிரிக்க வைக்கும், பலரை அழ வைக்கும்னு சொல்லலாம். உதாரணமா கடன் வாங்கினவங்க இருக்காங்கல்ல, டெட்டர்ஸ், அவங்களுக்கு சந்தோஷம்தான்.
ஏன்?
ஏன்னா அவங்க வாங்கினப்போ இருந்த பணத்தோட மதிப்பு திருப்பி கட்டும்போது குறைஞ்சிருக்கும், சுலபமா கட்டிடுவாங்க. ஆனா கடன் கொடுத்தவங்க பாவம், கிரெடிட்டர்ஸ், அவங்களுக்கு நஷ்டம். அவங்க கொடுத்த பணத்தோட மதிப்பு குறைஞ்சு போச்சே. அப்புறம் நிலையான வருமானம் வாங்குறவங்க, சம்பளக்காரங்க, பென்ஷன்தாரர்கள், வட்டி வாடகை வருமானம் வரவங்க, இவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.
ஆமா, வருமானம் அதே தான் இருக்கும், ஆனா செலவு மட்டும் கூடிக்கிட்டே போகும்.
கரெக்ட். அவங்க வாங்கும் சக்தி ரொம்ப குறைஞ்சிடும்.
தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செஞ்சவங்களுக்கு எப்படி இருக்கும்?
தொழில் முனைவோர் அதாவது என்டர்பிரினர்ஸ், வியாபாரிகளுக்கு பெரும்பாலும் லாபம் தான் கிடைக்கும். பொருள் விலை ஏறுறதால அவங்களுக்கு எதிர்பார்க்காத லாபம், விண்ட்ஃபால் கெயின் கூட கிடைக்கலாம். முதலீட்டாளர்கள்ல பாண்ட் மாதிரி நிலையான வட்டி வர்ற திட்டங்கள்ல போட்டவங்களுக்கு நஷ்டம், பணவீக்கம் வட்டியை சாப்பிட்டுடும். ஆனா கம்பெனி பங்குகள்ல ஷேர்ஸ்ல போட்டவங்களுக்கு கம்பெனி லாபம் சம்பாதிச்சா லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல பணவீக்கம் ஏழை பணக்காரன் வித்தியாசத்தை இன்னும் அதிகமாக்கும் ஆபாயம் இருக்கு. இதுதான் மில்டன் ஃப்ரீட்மன் சொன்ன அந்த சட்டமிடப்படாத வரி விதிப்பு. அரசாங்கம் நம்ம கிட்ட வரிய நேரடியா வசூலிக்காம பணத்தோட மதிப்பை குறைச்சு நம்ம வாங்கும் சக்திய மறைமுகமா எடுத்துக்குது.
அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டாமா?
மானிட்டரி மெஷர்ஸ் இத RBI செய்யும். வட்டி விகிதத்தை, அதாவது ரெப்போ ரேட்டை ஏத்துறது, வங்கிகளுக்கான இருப்பு விகிதங்களை CRR, SLR ஏத்துறது, கடன் கொடுக்கறத கஷ்டமாக்குறது, இதெல்லாம் செஞ்சு பணப்புழக்கத்தை குறைப்பாங்க.
ரெண்டாவது நிதியியல் முறைகள்னு சொன்னீங்க. அது அரசாங்கம் செய்யறதா?
ஆமா, அது ஃபிஸ்கல் மெஷர்ஸ். அரசாங்கம் தன்னோட தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது, மக்கள் கிட்ட இருந்து அதிகமா கடன் வாங்குறது, வரிகளை குறிப்பா நேரடி வரிகளா அதிகமாக்குறது. இப்படி செஞ்சு மக்கள் கிட்ட இருக்கிற பணத்தை குறைக்க முயற்சி பண்ணுவாங்க.
சரி, மூணாவது வழி என்ன?
அது இதர முறைகள், அதர் மெஷர்ஸ். குறுகிய காலத்துல ரேஷன் கடைகள் மூலமா அத்தியாவசிய பொருட்களை நியாய விலையில கொடுக்கறது, பற்றாக்குறையான பொருட்களை இறக்குமதி செய்யறது, நீண்ட காலத்துல உற்பத்தியை அதிகப்படுத்துறது, எல்லாரும் சேமிக்கிறத ஊக்குவிக்கிறது. இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் மூலமா பணவீக்கத்தை கட்டுக்குள்ள கொண்டு வரலாம்.
ஓகே. பணவீக்கத்துக்கு எதிரான நிலைகளும் இருக்குதா? பணவாட்டம், தேக்க வீக்கம்னு சில வார்த்தைகள் கேட்டேன்.
இருக்கு. பணவாட்டம், அதாவது டீஃப்ளேஷன்னா விலைவாசி குறைஞ்சிக்கிட்டே போறது. கேட்க நல்லா இருக்கலாம், ஆனா இதுவும் ஆபத்தான நிலைதான். கம்பெனிகள் நஷ்டத்துல ஓடும், ஆட்களை வேலையை விட்டு நிப்பாட்டுவாங்க, பொருளாதாரம் சுருங்கும். தேக்க வீக்கம், ஸ்டாக்ஃப்ளேஷன் தான் ரொம்ப கொடுமையானது.
அப்படின்னா?
வேலையில்லா திண்டாட்டமும் அதிகமா இருக்கும், பொருளாதார வளர்ச்சியும் இருக்காது. ஆனா அதே சமயம் விலைவாசியும் பயங்கரமா ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த மூணு ஒன்னா சேர்ந்தா அதுதான் தேக்க வீக்கம். இது 1970கள்ல உலகத்துல பல நாடுகள் சந்திச்ச ஒரு பெரிய பிரச்சனை.
கேட்கவே கஷ்டமா இருக்கு. சரி, கடைசியா வணிகச் சுழல், பிசினஸ் சைக்கிள். பொருளாதாரம் எப்பவுமே ஒரே மாதிரி சீரா போகாது, மேலையும் கீழையும் போயிட்டு வரும்னு சொல்றாங்களே, அதுதானே இது?
அதேதான். இது முதலாளித்துவ பொருளாதாரத்தோட ஒரு இயல்புன்னே சொல்லலாம். ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இதுல பொதுவா 4 கட்டங்கள் சொல்லுவாங்க. ஒன்னு பூரிப்பு, பூம். அப்போ பொருளாதாரம் உச்சத்துல இருக்கும். நிறைய வேலைவாய்ப்பு, உற்பத்தி, லாபம், முதலீடு, ஒரே பாசிட்டிவ் வைப். ரெண்டாவது பின்னிடைக்கம், ரிசெஷன். பூரிப்பு முடிஞ்சு மெதுவா கீழே இறங்க ஆரம்பிக்கும் கட்டம். லேசா பயம் வரும், முதலீடு குறையும், சில பேருக்கு வேலை போக ஆரம்பிக்கும்.
மூணாவது மந்தம், டிப்ரெஷன். இதுதான் ரொம்ப கஷ்டமான காலமா?
ஆமா, பொருளாதார நடவடிக்கைகள் ரொம்ப குறைஞ்சிடும், நிறைய கம்பெனிகள் மூடிடும், வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகும். ஒரே நெகட்டிவ் சூழ்நிலை. 1930கள்ல வந்த பெருமந்தம் இதுக்கு ஒரு உதாரணம். இதோட அடிமட்ட நிலைய ட்ராஃப், அதாவது கொட்டி அன்னு சொல்வாங்க. நாலாவது மீட்சி, ரிக்கவரி. மந்த நிலையிலிருந்து பொருளாதாரம் மெதுவா தலையெடுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை வரும், முதலீடு அதிகமாகும், உற்பத்தி, வேலைவாய்ப்பு மெதுவா கூடும். இது திரும்பவும் பூரிப்புக்கு கொண்டு போகும். இந்த சுழற்சி இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்.
அப்பா, இன்னைக்கு பணத்தோட கதை, அது எப்படி பண்டமாற்றுல இருந்து கிரிப்டோ வரைக்கும் வந்துச்சு, அதோட வேலைகள் என்ன, அப்புறம் இந்த பணவீக்கம், அதோட வகைகள், காரணங்கள், விளைவுகள், கட்டுப்படுத்தும் வழிகள், கடைசியா பொருளாதாரத்தோட இந்த ஏற்ற இறக்கமான வணிகச் சுழற்சின்னு நிறைய விஷயங்கள் பத்தி பேசிட்டோம். உங்க பாடப்புத்தகத்துல இருந்த முக்கியமான விஷயங்களோட சாரத்தை உங்களுக்கு எளிமையா கொண்டு வந்திருக்கோம்னு நம்புறோம்.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம பேசின இந்த பணம், அரசாங்கம், மத்திய வங்கியோட கட்டுப்பாடு, இதையெல்லாம் தாண்டி பிட்காயின் மாதிரி யாருடைய நேரடி கட்டுப்பாடும் இல்லாத டிஜிட்டல் கரன்சிகள், அதாவது கிரிப்டோ கரன்சி அதிகமா பயன்பாட்டுக்கு வந்தா எதிர்காலத்துல பணத்தோட அர்த்தமே மாறிடுமா? இது நம்ம பொருளாதாரத்துக்கும் அரசாங்கத்தோட கொள்கைகளுக்கும் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க.
இந்த விரிவான அலசல்ல எங்களோட இவ்ளோ நேரம் இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி.